ஒரு மொபைல் நோட்டரி எப்படி கோடிகளை நிராகரித்து பல உயிர்களை காப்பாற்றினார் தெரியுமா? ராஜேஷ் ஒரு சாதாரண நோட்டரி. முதியோர் இல்லத்தில் வழக்கமான ஆவணப்பணிக்காக வந்திருந்தார். ஆனால் அங்கே ஏதோ சரியில்லை என்று உணர்ந்தார். குடும்ப உறுப்பினர்கள் என்று சொல்பவர்கள் அந்நியர்களாக தெரிந்தனர். முதியவர்கள் குழப்பத்தில் இருந்தனர். எந்த ஆவணத்தில் கையெழுத்திடுகிறார்கள் என்றே தெரியவில்லை. ஆவணங்களை பார்த்ததும் அதிர்ச்சியானார். கோடிகள் மதிப்புள்ள வீடுகள் அந்நியர்களுக்கு மாற்றப்படுகின்றன. பிறகு அவர்களிடமிருந்து பெரிய லஞ்சம் வந்தது. அவரது குடும்பத்தின் மருத்துவ கடன் அனைத்தும் தீர்க்க போதுமான தொகை. ஆனால் அவர் மறுத்துவிட்டார். ரகசியமாக முதியோர் பாதுகாப்பு சேவையை தொடர்பு கொண்டார். விசாரணையில் நாடு முழுவதும் பரவிய மோசடி கும்பல் அம்பலமானது. பல முதியவர்களின் சொத்துக்கள் மீட்கப்பட்டன. ராஜேஷுக்கு விசில் ப்ளோவர் பாதுகாப்பும் அங்கீகாரமும் கிடைத்தது. இன்று வங்கிகளுக்கு ஆலோசகராக பணியாற்றுகிறார். நேர்மை எப்போதும் வெற்றி பெறும்.